ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அருண் செல்வராஜ். இன்றைக்கி ட்ராவல் விளாக் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றாலம் பக்கத்தில் எக்கோ டூரிசம் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே தான் வந்திருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இப்படி ஒரு பகுதி இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக காடு மாதிரி தாங்க இருக்குது. இந்த ஒத்தடி பாதை மாதிரி தான் இருக்குது வண்டி போகிறதுக்கு. ஸோ உள்ளே பைக்கில் வரலாம். என்ட்ரி ஃபீஸ் வந்து தேர்ட்டி ருபீஸ் சொல்கிறாங்க. ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நல்லா கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த எக்கோ பார்க் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைவ் ஃபால்ஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு பாலம் வரும். அந்த பாலத்தோட லெஃப்ட் சைடில் தான் இருக்குது. உள்ளே வரணும் அப்படின்னா நீங்கள் பைக்கில், காரில் எல்லாரும் உள்ளே வந்துருக்கலாம். ஸோ பார்க்கோட என்ட்ரன்ஸே நல்லா இருந்துச்சு. இங்கே நம்ம பார்க்க போகிற இடங்களை வந்து அங்கே போர்டு வச்சுருந்தாங்க. அருவி பூங்கா, பூலோக சொர்க்கம், நீரோட பாதை, மூலிகை வளம், மாசில்லா இயற்கை காற்று, இந்த மாதிரி பகுதிகளை நம்ம அங்கே பார்க்க முடியும்.
இது உள்ளே வர்றதுக்கு என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா அதுக்கும் அலாட் பண்ணுறாங்க அமௌண்ட்டு. அதை பார்த்தீங்க அப்படின்னா போட்டிருக்காங்க காட்டுக்குள்ளே. அப்படி உள்ளே ரொம்ப தூரம் இருக்குது, போய் பார்க்கலாம் வாங்க.
இது ஐந்தருவிக்கு மேலே இருக்கிற ஒரு வனப்பகுதி தான். இந்த ப பகுதியில் வந்து இந்த எக்கோ பார்க் வந்து அமைச்சிருக்கிறாங்க. இங்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ஏக்கர் கிட்ட பரப்பளவில் அந்த காடை வந்து பார்க்காக மாற்றிருக்கிறாங்க. இங்கே சுற்றி வர்றதுக்கு வந்து மட்டுமே ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இந்த மாதிரி நடப்பாதை வந்து ஒரு அமைச்சிருக்காங்க.
பார்க் உள்ளே வர்றதுக்கு சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து ஃபைவ் ஃபால்ஸ் அருவி இருக்குல்ல, ஐந்து அருவிக்கு மேலே உள்ள பகுதி. ஸோ தண்ணி எங்கேருந்து வருது அப்படிங்கிறத இந்த பார்க்கு நீங்கள் வந்து பார்க்கலாம். அதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அங்கே இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியுது தண்ணி ஓடுற அழகு பார்க்க முடியும். ஸோ இந்த தண்ணி தான் கீழே அருவியாக போய் விழுது. இது உள்ளே நம்ம போய் பார்க்கலாம்.
ஆக்சுவலாக குற்றாலத்தில் வந்து வெள்ளம் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த நடப்பாதை வரைக்கும் அந்த பார்க்குக்குள்ளே வெள்ளம் போகும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். கீ ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நீரோடை போகிறத நம்ம பார்க்கலாம். இப்போ அருவியில் வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் விழுந்துட்டு இருக்குது. அதனால் இங்கே கம்மியாக தான் தண்ணி ஓடிட்டு இருக்குது. மேலே பழத்தோட்ட அருவி இருக்குது. நம்ம இப்போ அங்கே போய் பார்க்கலாம், அங்கே எவ்வளோ தண்ணி விழுது அப்படிங்கிறது. ஆக்சுவலாக வந்து இப்போ அந்த அருவிக்கு வந்து அலௌடு கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் பழத்தோட்ட அருவி. இது வந்து வந்து இப்போ தடை பண்ணி வச்சுருக்காங்க. வேலி போட்டு மறைச்சி வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்க்லேருந்து பார்க்க முடியும். பட் அங்கே வந்து நம்ம குளிக்கிறதுக்கும் மற்ற எதுவும் விஷயங்களுக்கும் நமக்கு அலௌடு கிடையாது. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. ஸோ உள்ளூர் மக்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பகுதிகள் இருக்குது அப்படிங்கிறதே தெரியாது. வெளியூர் மக்கள் டூரிஸ்ட்டாக வர்றவங்களுக்கு கூட நம்ம ஃபைவ் ஃபால்ஸில் குளிக்கணும், இல்லாட்டி மெயின் ஃபால்ஸில் குளிக்கணும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே இப்படி ஒரு பார்க் இருக்குது, இங்கே நம்ம ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், இங்கே ஒரு அருவி இருக்குது, நம்ம சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு உள்ளூர் மக்களுக்குமே தெரிய வாய்ப்பு இல்லை. ஸோ எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சது, இதை உங்களுக்கு தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்காக.
ஆக்சுவலாக இந்த இடத்துல இப்படி ஒரு அருவி இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இன்றைக்கி தான் அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு பார்க்குறதுக்கு. அதை உங்களை காட்டணும்னு தான் ஆசைப்பட்றேன். ஸோ நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
உள்ளே போக போக ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா போய்கிட்டே தான் இருக்குது. முடிஞ்ச மாதிரி இல்லை. அருவிக்கும் மேலேயும் இன்னும் அருவி இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வந்துடலாம். செம்மையாக இருக்குது இடம். வெட்டிங் ஆல்பம் இதெல்லாம் எடுக்கணும்னா ஒரு கிலோமீட்டர் உள்ள நடந்திருப்பேன். எனக்கு இதெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. மேலே ஏறி போயிட்டே இருக்க வேண்டியது. கிட்டத்தட்ட கடல் மட்டத்துலேருந்து ஆயிரம் மீட்ரு உயரத்தில் இருக்கான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயமும் பராமரிக்கப்படவே இல்லை. முத முதல்ல கெட்டப்போ எப்படி இருந்துச்சோ அது அப்படியே தான் இருக்குது. பராமரித்தாங்கன்னா இன்னும் சுற்றுலா பயணிகள் அதிகமாக வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. டாய்லெட் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது, பட் பராமரிப்பு இல்லை.
இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நம்ம பார்க்க வேண்டிய அந்த ஐந்து இடங்களில் பூலோக சொர்க்கம் அப்படிங்கிறது மேலே இருந்து இந்த மலைக்கு மேலே இருந்து நம்ம தென்காசியோட பா அழகாக நம்ம வந்து பார்த்து ரசிக்க முடியும். இந்த பார்க் இருக்குது நிறைய பேருக்கு தெரியாததுனால இங்கே வந்து கூட்டம் ரொம்ப கம்மியாகவே இருக்காங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் சுற்றி வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மேலே கூட ஆகும். ஸோ அப்படி இப்படிப்பட்ட பார்க் இருக்குங்கிறது தெரியாததுனால அங்கே கூட்டங்கள் வந்து ரொம்ப கம்மியாகவே வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அரசு ஒரு நடவடிக்கை எடுத்து இங்கே மக்கள் கூட்டம் அதிகமாக வர்றதுக்கு ஒரு வழிவகை செய்யணும். இங்கே சில்ட்ரன்ஸ் பார்க்கு கூட இருக்குது. நம்ம ஃபேமிலியோட வந்து காலையில் சாப்பாடு கட்டி கொண்டு வந்துட்டு நம்ம அருவியில் குளிச்சுட்டு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல இடமா இங்கே தென்காசியில் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சுன்னா நீங்களும் இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.